ஏடி மாலை, என்னடி இது? மாப்பிள்ளை பொண்ணு எம்பிட்டு நேரம் மாலையை கத்துமா வாசல்ல நிப்பாவா? சட்டு புட்டு ஆத்திட்டு உள்ள அழைச்சிட்டு போலாம்ல.
இருக்க சமையல்கார அக்கா கிட்ட சொல்லிருக்கல, அவங்க தான் எடுத்துட்டு வரேன்னு போனாவோ, இன்னும் ஆளை காணோம். இருக்கு, கொஞ்ச நேரத்துல வந்துருவாவா. மடிச்சிடுங்க, கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. இந்த வந்துட்டு. எம்மாடி, நீ வாழ வந்த வீடு நல்ல செல்வ செழிப்போடு இருக்கணும், வாழையடி வாலியா இருக்கணும், வாரிசு வந்து பிறக்கணும், கூடி சீக்கிரம் அதை நினைச்சு எல்லாரும் சிரிக்கணுமனே வேண்டிக்கிட்டே வலது கால எடுத்து வச்சு உள்ள போமா. ஆமா, நான் இந்த வீட்டுல வந்து வாழ்றது பெரிய விஷயம். இதுல சரி வாரிசு வந்து பிறக்கணுமா? ம் இந்த ஜென்மத்துல இந்த வீடு சந்தோஷமாவே இருக்காது, விளங்கவே விளங்காது. எதுக்காக வலது கால வச்சு போகணும்? நான் இடது கால் தான் வைப்பேன். என்னம்மா இது, இடது கால எப்படி யானை கூட பேசிட்டு கிடக்க? இது நீ வாழ வந்த வீடு பாத்துக்க, நல்லபடியா இருக்கணும்னு இருக்காண்டி தானே நம்ம சொல்லுதா. இப்ப இடது கால வச்சு போவதுன்னு சொல்லுதியே. எனக்கு வலது கால்ல வலி, அதனால நான் இடது கால் தான் வைப்பேன். ஏன் இஷ்டம். மரிக்கொழுந்து, என்னது இது மறுபடியும் மறுபடியும் இப்படியே பேசிட்டு கிடக்க? எதுக்காக பெரியவங்க சொல்றாங்கன்னு தெரிஞ்சு பேசு. வலது கால வச்சு போறதுல என்ன உனக்கு ஆயிட்டு போகுது சொல்லு பாப்பா. இம்பிட்டு தூரம் நடந்தாலும் வந்தேன், ஏன் வலது கால வைக்கல உனக்கு என்ன கஷ்டம்? கஷ்டமா குஷ்டமா அது என்னோட இஷ்டம். எனக்கு வலது கால வைக்க பிடிக்கல. ஏன் வலது காலம் இடது காலம் என்னோட காலம் தானே, உடம்புல தானே இருக்கு. சொல்லுங்க பாப்பா, ஏன் வலது கால் வச்சா மட்டுமே வாய் வந்து வீடு நல்லா இருக்குமா என்ன? இடது கால் வச்சா ஏன் எப்படி என்ன போயிடுமா என்ன? சொல்லுங்க பாப்பா. வலது காலு இடது காலு வயிற்றுல கலப்பிக்கிட்டு எந்த காலா இருந்தா எல்லாம் என் கால் தானே, என் உடம்புல தானே இருக்கு, அப்புறம் என்ன? சுட்டி யாரோட ஒரு நாள் பேச்சு பேசிட்டு கிடக்க பாரு. நான் உன்னை ஏழை உடனே பேச்சு பேசல, நீங்க தான் எல்லாரும் இப்படி யாரோட பேசிட்டு கிடக்கீங்க.
ஆ சரி சரி, அந்த பிள்ளை விருப்பம் போல விட்டுருக்கியா. அவளு சொல்றது கரெக்ட் தானே. அந்த காலத்து பழக்கம் அப்படி இப்படின்னு பண்ண வேண்டியதா கிடக்கு. வலது காலு இடது காலு என்ன எல்லாம் நம்ம உடம்புல இருக்கிற நம்ம காலு தானே. எந்த காலு வச்சா என்ன விடுங்க, அந்த பிள்ளை இஷ்டம் போலயே இருக்கட்டும். வாங்க உள்ள போவோம். ஜமாடி, இதம்மா வீட்டோட ஆளு.
பின்ன இது என்ன மாலா? வீடுன்னு ஒண்ணு இருந்தா இப்படி ஒரு ஆள் இருக்கதானே செய்யும். இது ஒண்ணு பெரிய அதிசயம் கிடையாது. மரிக்கொழுந்து, என்ன இப்படி பேசிட்டு கிடக்க? பெரியவங்க என்ன பேசுறா கூட கூட பேசிட்டு கிடக்க. இது கொஞ்சம் கூட மரியாதைக்கு நல்லது இல்ல பாத்துக்க.
ஜமாடி விடுமா விடு, சின்ன பொண்ணு தானே, விளையாட்ட பேசுது. மாமியார் வீட்டுக்கு வந்து எல்லாரோட ஜாதியா பேசணும்னு நினைக்குது. இது ஒண்ணு தப்பு கிடையாது. அது சொல்றது கரெக்ட் தானேமா, விடுமா. மாலா,
சொல்லுங்க.
மருமவளை கூட்டிட்டு போய் பூஜை ரூம்ல விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு கூட்டிட்டு வாமா.
சரிங்க. எனக்கு சாமி கும்பிடுற பழக்கம் கிடையாது, சாப்பிடுற பழக்கம் மட்டும் தான். மரிக்கொழுந்து, என்னடி நானும் அப்ப இருந்து பார்த்துட்டு இருக்கேன், ஏன் கூட பேசிட்டு கிடக்க? இந்த மாதிரி பேசுறேன்னு அத்தை கிட்ட சொல்லவா? சொல்லு பாப்பா. இங்க வரு, இந்த அத்தை சொத்தனே இனிமேட்டு இந்த வேலை இங்க நடக்காது பாத்துக்கியா. எனக்கு விருப்பம் இல்லாத ஒரு கல்யாணத்தை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீங்க ஆயிரத்தெட்டு கண்டிஷன் போடுவீங்க, அதுக்கு நான் ஆமா ஆமான்னு தலையாட்டணுமா? அதெல்லாம் ஒரு நாளும் நடக்காது. என் இஷ்டப்படி தான் நான் இருப்பேன். அவ்வளவு கஷ்டமா இருந்தா சொல்லுங்க, நான் கிளம்பி போயிட்டே கிடக்கேன்.
ஏட்டி ஏன் இப்படி பண்ற? வாழ வந்து எடுத்த வீட்டுக்கு இப்படியே பேசுற, அவங்க உன்னை பத்தி என்ன நினைப்பாவ? இந்த பாரு, வந்த முத நாளே பொண்ணு இப்படி வாயாடுனா அவளை எப்படி இங்க நல்லபடியா இருப்பான்னு சொல்லி நினைக்க மாட்டாவளா? வீணா உனக்கு கெட்ட பேரை நீயே தேடிக்காத சொல்லு பாப்பேன். ஒரு பொண்ணு நல்ல பேரை எடுக்கிறதுக்கு ரொம்ப காலம் ஆகும், ஆனா கெட்ட பேரை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் காலம் கூட ஆகாது. தயவு செஞ்சு சொல்றதை புரிஞ்சுக்க. நீ வாழ வந்த வீடு ஒழுங்கு மரியாதை வாயை கொடுக்காம வாயை மூடிட்டு அமைதியா இருக்கிற வழியா வரு. இங்க வரு, என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். நீ எனக்கு சொல்ற வேலை வச்சுக்காத. இனி மட்டும் தான் உங்களுக்கெல்லாம் இருக்கு கச்சேரி. பாரு, நீயும் நல்லா இருக்க மாட்டே, உன் குடும்பமும் நல்லா இருக்காது. ஆக மொத்தம் இந்த குடும்பமும் விளங்காது. அதுதான் செய்ய போறேன் பாரு. என் வாழ்க்கையை கெடுத்து நாசம் பண்ணிட்டீங்களா? நீங்க எப்படி சந்தோஷமா வாழ்றீங்கன்னு நானும் பாக்கேன். கேட்டி என்ன பேசுற நீ? என்ன தெரிஞ்சதை பேசி கிடக்கியா? இந்த பாரு, வீணா உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத சொல்லிவிட்டேன். என்னம்மா என்னாச்சு? அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, சும்மா பேசுறது பாத்துங்க. அவ வருவா, நீங்க கூட்டிட்டு போய் விளக்கேத்தி கூட்டிட்டு வாங்க. இங்க பாருட்டி, ஒழுங்கு மத்திய உள்ள போய் விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு வா. அதுக்கப்புறம் எவ்வளவு வேணாலும் உட்காந்து சண்டையை போடு, இல்லாட்டி எங்களை சாகடிக்க கூட பாரு. நாங்க எதுவும் சொல்ல மாட்டோம். மரியாதை இப்போ வந்து காரியத்தை போய் பாரு. புதுசா கல்யாணம் ஆன பொண்ணு என்னென்ன செய்யணுமோ அதை தான் ஒண்ணு செய்ய சொல்றாவோ. உன்னை ஒண்ணு அதிசயமா எதுவும் செய்ய சொல்லல. போய் முதல்ல போய் சாமி கும்பிட்டுட்டு வா போ. எம்மாடி மரிக்கொழுந்து வாம்மா, சாமி கும்பிட்டுட்டு வருவா.
டேய் தம்பி, உன் பொண்டாட்டி கூட்டிட்டு போய் சாமி கூட்டிட்டு வாடா.
ஆ சரி பெரியப்பா. மரிக்கொழுந்து வா.
அங்கிள். ஆ வாப்பா குமாரு. கல்யாண பொருள் சீர்வரிசை எல்லாம் அம்மா வீட்டுல இறக்கி விட்டுட்டு வர சொன்னாவோ, அதனால வந்திருக்கேன். நீங்க சொன்னீங்கன்னா எந்தெந்த பொருள் எங்கெங்க வைக்கணுமோ அங்க இறக்கி வச்சிருவோம்ல. வண்டியில எல்லா பொருளும் வெளியே இருக்கு. அட என்ன பண்ணி நாங்க தான் சொன்னோம்ல அதெல்லாம் வேண்டாம்னு. இங்க போய் எக்கச்சக்கமான ஏகப்பட்ட பொருள் கிடக்கு. ஆ பரன் மேல கிடக்கு, பாதி பொருள் யூஸ் பண்ணாமலே. எதுக்கு பணம் போட்டு எல்லாத்தையும் வாங்கி கிடக்கீங்க சொல்லுங்க பாப்பா. நாங்க கடைசி காலத்துல எங்களுக்கு அப்புறம் இந்த பொருள் எல்லாம் இவங்க தானே வச்சுக்க போனாவோ. இந்த வீட்டுல இல்லாத பொருளே கிடையாது. நாங்க வந்து பொண்ணை மட்டும் கொடுக்க சொன்னோம், நீங்க என்னன்னா பொருள் சேர்த்து வாங்கி கொடுத்துருக்கீங்க. அதுக்கு பதிலா பணத்தை அக்கௌண்ட்ல போட்டிருந்தா கூட பையனுக்கு ஏதாச்சும் ஒரு உதவியா இருந்திருக்கும்ல. கரெக்ட் தான் அங்கிள். இருந்தாலும் காசு எல்லாம் கொஞ்ச நாள்லயே கரைஞ்சு போயிடும், காணாம போயிடும். அதுவே பாத்திரம் பண்ட பத்திரம்னா காலத்துக்கும் இருக்கும்ல. அம்மா விட்டு செய்தனம்னே பெருமையா சொல்லிக்கலாம் பாருங்க. அதனாலதான் எங்க அம்மா இதெல்லாம் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டாவோ. அது மட்டும் இல்லாம திட்டமா தான் கொடுத்துருக்கோம், பெரிய எந்த அளவுல இல்ல. T V, sofa, fridge, washing machine ஒரு குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அது மட்டும் தான் வாங்கிக்கிட்டு இருக்கு. வரதட்சணை வாங்காம இருக்கிறதும் வேண்டாம இருக்கிறதும் உங்களுடைய பெருந்தன்மை. ஆனா அதுக்காக நாங்க பொண்ணை வெறுங்கையோட அனுப்ப முடியாது இல்ல. அதனாலதான் என் அம்மா வந்து இத்தனையும் செஞ்சிருக்காவோ. சரிப்பா, உங்களோட விருப்பம். எல்லா பொருளும் இங்கே கொண்டாந்து இறக்கிடுவோம். ஆ சரி அங்கிள். தம்பி எல்லாத்தையும் கொண்டாந்து உள்ளே வச்சிருப்பா.
மாமா மரிக்கொழுந்து,
அங்கிள் எல்லா சாமானும் இறக்கியாச்சு. ஆ சரிப்பா. மாப்பிள்ளைக்கும் பைக்குக்கும் பணமும் கட்டியாச்சு பாத்துக்கிடுங்க. அதுக்கு வந்து அந்த வேலை இருக்காவோ, அந்த வண்டி வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு வீட்டுல கொண்டாந்து சாவி கொடுத்துருவாங்க, வண்டி வந்து இறங்கிடும். சரிங்களா?
நாங்க தான் எதுவுமே வேண்டாம் பரவாயில்ல இருக்கட்டுமேனு சொன்னோமே.
இருக்கட்டும் மாப்பிள்ளை, இது எனக்கு பொண்ணு வீட்டுல செய்யறது என்னென்ன பொருள் வாங்கி தருவாங்களோ அதை நாங்க வாங்கி கொடுத்துருக்கோம். வேற ஒன்றும் பெருசா வாங்கி தரல பாத்துங்க. பைக் கொண்டாந்து கொடுப்பாங்க, சாவி வாங்கி கொடுக்கியா. மத்த விஷயம் எல்லாம் அம்மா வந்து பேசிக்கிடுவாங்க. சரிங்களா அங்கிள்? நாங்க கிளம்புறோம்.
இருப்பா தம்பி, என்ன இப்பதானே வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்புறீங்க? பொண்ணு கொண்டாந்து சேர்த்தாச்சு, எங்க கடமை முடிஞ்சாச்சுல. நீங்க என்னென்ன சாங்கி பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்புறமாட்டிக்கு சாயங்காலமா பொண்ணையும் மாப்பிள்ளை சடங்கு மறு வீட்டுக்கு அனுப்பி வைங்க. சரிங்களா? நாங்க இங்கிருந்து என்ன செய்ய போறோம்?
சாப்பிட்டாவது போகலாம், இருங்கம்மா.
கல்யாணம் சாப்பிட்டதே செரிக்கல பாத்துங்க. இதுக்கப்புறம் நாங்க எங்க சாப்பிடுறது? போய் வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கணும்ல. நீங்க என்னென்ன பார்க்கணுமோ பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டு அமுச்சு விடுங்க மறு வீட்டுக்கு. மத்ததெல்லாம் நாங்க அங்க வந்து பாத்துக்கிறோம். சரிம்மா. ஏம்மா மறி குழந்தை, மரியாதையே நடந்துக்க. பெரியவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி நடந்துக்க. உன் இஷ்டப்படி வாய் கொடுத்து ஏடா கூட பேசி தொலையாதே, புரிஞ்சுதா? நாங்க கிளம்புறோம். சரிங்க போலாமா?
ஆ போலாம் பச்சைக்கிளி, வா.
அப்ப நாங்க போயிட்டு வரோம், சரிங்களா? சரி, கல்யாண வேலையில உங்களுக்கு டயர்டா இருக்கும், சரியா தூக்கம் இருக்காதுல்ல. எப்ப தம்பி மறி குழந்தை கூட்டிட்டு போய் நம்ம வீட்டுல இருக்கிற மத்த இடையெல்லாம் சுத்தி காட்டு, சரியா? நீங்களும் கொஞ்ச நேரம் படுத்து உறங்குங்க. ஆ சரி பெரியம்மா. மறி குழந்தை வா போவோம். என்னங்க என்னங்க இந்த பொண்ணு இப்படி பேசுது? அந்த முத நாள் இவ்வளவு வாயாடுதா? எனக்கு என்னமோ இதெல்லாம் சரியா வருமோன்னு தோணல. முதல் நாளே யாராச்சும் இப்படி பேசுவாங்களா சொல்லுங்க பாப்போம். மரியாதை என்னன்னு இவங்க வீட்டுல சொல்லி கொடுக்கல போல இருக்கே.
மாலா இங்க பாரு, அவ புதுசா கல்யாணம் ஆகி வந்திருக்கா. புது பொண்ணு சின்ன பொண்ணு தானே, போக போக அவளும் வந்து மாறிடுவா. இடத்துக்கு ஏத்த மாதிரி அவளுக்கும் அட்ஜஸ்ட் ஆகணும்ல. அதுல விடு, நம்ம பிள்ளைக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சாச்சுல, பொண்டாட்டியாச்சு புருஷனாச்சு, இனிமேட்டு அவங்களாச்சு. நாம எதுக்கு அவங்க வாழ்க்கையில போக போறோம் சொல்லு பாப்போம். இனிமேட்டு அவங்க அவங்க வாழ்க்கைய பாத்துக்கிடுவோம். விடு, அவ பேசுற நீ ஏன் பெருசா எடுத்துக்கிறியா?
ஆமா, இது நல்லா தெரிஞ்ச விஷயம் தானே. இன்னைக்கு நேத்தாவும் நடக்குது, காலங்காலமா இதுதான் நடக்குது. கல்யாணம் ஒண்ணு பிள்ளைங்களுக்கு கல்யாணம், மருமகன் ஒருத்தி வீட்டுக்கு வந்துட்டாலே போதும், மாமியார்களுக்கு மரியாதை இருக்காது. மருமவ ஏன் இப்படி பண்ற அப்படி பண்றான்னு ஏதாவது கேட்டோம்னா நாம ஆகாத மாமியார் ஆயிடுவோம். அவங்க என்ன பண்ணாலும் நாம எதுவும் பேசாம அமைதியா இருந்தோம்னா நல்ல மாமியார் ஆயிடுவோம்.
சட்டி விடுடி, சின்ன பொண்ணு தானே, போக போக சரியா போயிடும். இந்த காலம் வேற அந்த காலம் வேற. இப்ப எல்லாருமே படிச்ச பிள்ளைங்க. அந்த காலத்தை சாங்கியா சம்பிரதாயம் அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய போறது இல்லை அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுன்னு சொல்லுவாவோ. அதெல்லாம் விடு, காலம் மாற மாற நாமளும் அதுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கணும் பாத்திக்கியா. நமக்கு அப்புறம் இந்த சாமி கும்பிடுறது சாங்கியம் பண்றதுன்னு எதுவுமே இருக்காது. நம்மளோட எல்லாம் கடைசியா அழிஞ்சு போயிடும். அதனால விட்டு தள்ளு, ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
இருந்தாலும் இப்படி இருக்கும்னு நான் நினைச்சு பார்க்கல.
கேட்டி விடுடி, அடுத்து ஆக வேண்டிய கால் தப்பி பாரு. சாந்தி முகத்தை ஏற்பாடு பண்ணமுல, போய் அதை பண்ணு போ. பச்சைக்கிளி என்னாச்சு? உன் முகமே தெரியல, ஒரு மாதிரியா இருக்க, என்னாச்சு பச்சைக்கிளி?
இந்த மாதிரி குழந்தை ஏன் இப்படி இருக்கானே தெரியல. அவன் மனசுல என்ன நினைக்கிறான்னு தெரியல.
ஏன் அப்படி சொல்ற?
பின்ன என்னங்க, அத்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு அவளுக்கு ஒரு நல்ல அழகான வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருக்காவோ, அது நல்லபடியா வாழ்றதுக்கு அவளுக்கு தெரியல பாருங்க. அவ மண்டையில மசுறு மட்டும் தான் இருக்கு, மத்தபடி ஒரு மசாலாவும் கிடையாது.
ஏன் என்னாச்சு?
கொஞ்சம் கூட பெரியவங்க மரியாதை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. முத முதல்ல வீட்டுக்கு வந்த பொண்ணை வலது கால எடுத்து வச்சு உள்ள போன்னு சொல்றாவோ. நான் போக மாட்டேன், நான் இடது கால் தான் வைப்பேன்னு ஏன உடமான பியாச்சு.
அப்படியே பேசுறாங்க, தீவிர புடிச்சுவேன்.
ஆமாங்க, இப்படி பேசினா அப்புறம் அவங்க என்ன நினைப்பாவே? வந்து ஒரு நாள் கூட முழுசா ஆகல, ஏன் உள்ள கூட போகல, அதுக்குள்ளார ஓராயிரம் ஏழை உடமான பேச்சு பேசினா அதுக்கப்புறமா என்ன பொண்ணு இவ இப்படி வளர்ந்து வச்சிருக்கான்னு சொல்லி நம்ம அத்தையை தானே அசிங்கமா பேசுவாவோ. அந்த எண்ணெல்லாம் அவளுக்கு இருக்க பாருங்க. நம்ம வாழ்க்கை கெடுக்கணும்னு நினைச்சு அவன் வாழ்க்கை அவளே கெடுத்துக்கிறா பாருங்க. இந்த யானை தான் தலையில தண்ணியே மண்ணள்ளி போட்டுருக்கும்ல, அந்த மாதிரி மத்தவங்கள அழிக்கணும்னு நினைச்சு அவ வாழ்க்கை அவளே அழிச்சுக்கிறா.
இங்க பாரு, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு நாம நினைச்சோம், அம்மாவுடைய மானத்தை காப்பாத்தணும்னு நினைச்சோம். அதே மாதிரி மதி கொடுத்துக்கு கல்யாணம் முடிஞ்சு போட்டு இதுக்கப்புறம் அவளாச்சு அவங்க மாமியார் வீடாச்சு, நமக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல பாத்துக்க. அவ வாழ்ற வாழை கட்டி போறா, பின்னாடிதான் அதுக்கான அருமை தெரியும் பாத்துக்க. எப்பவுமே ஒரு பொருள் நம்ம கூட இருக்கும்போது அதோட அருமை தெரியாது. போக போக மறி கொழுந்தும் மாப்பிள்ளையை புரிஞ்சுக்கிட்டு மனசு மாத்திக்கிட்டு சந்தோஷமா வாழ்வாரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்படி வாழாம போயிட்டான்னு வச்சுக்க, அதுக்கப்புறமா அவ வேற எங்கேயுமே போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ முடியாதுன்னு தான் அர்த்தம்.
கண்டிப்பா கல்யாணத்தோட அர்த்தம் என்னன்னு அவளுக்கு கூடிய சீக்கிரம் புரியும். நீ கவலைப்படாத சரியா? வா நம்ம வீட்டுக்கு போவோம். சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாம் சேர்த்தாச்சு, சேர்க்க வேண்டிய ஆளையும் எடுத்துட்டு வந்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் நமக்கு எதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை பாத்துக்க. வா போவோம்.